அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக வந்து இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் 28ஆம் தேதி, மாசி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு 7 கிரகங்களின் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. பொதுவாக இது போல நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5 கிரகங்களை சேர்த்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு 7 கிரக சேர்க்கை வந்து ஒன்றா அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா 144 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லலாம். திரும்பவும் இது போல சேர்க்கை அமையணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து நம்மளுடைய வாழ்நாள் வந்து அதுக்கு பத்தாது. ஏன்னா அதுக்கு பல நூறு வருடங்கள் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்க முடியும் இல்லையா? மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்குது. ஒரு மாதத்தின் முதல் நாள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதற்கு கொஞ்சமும் சளைச்சது கிடையாது இந்த மாதத்தின் கடைசி நாள் அப்படிங்கிறதும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தயிர் மட்டும் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், பணம் கோடி கோடியாக குவியும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் எந்த மாதிரி சூழ்நிலையில் பெண்கள் இருந்தாலும் சரி அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இங்கே நான் வந்துட்டு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய சேனல் வீடியோஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் செஞ்சுட்டு உடனேவே வந்து எனக்கு அதனுடைய சக்ஸஸ் ஸ்டோரி வந்து சென்ட் பண்ணுவாங்க. பர்சனலாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வீடியோ ஸ்க்ரோல் ஆகும்போதே உங்களுக்கு அதில் வந்துட்டு காட்டுவேன். சில சமயம் வந்துட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் அல்லது ஷார்ட்ஸ் வீடியோவில் அந்த மாதிரி வந்து போடுவேன். எப்போதும் இல்லாமல் அதிகமாக எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்த ஒரு வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடகு நகை மீட்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும். அந்த பரிகாரம் கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ்க்கு மேலேயே போயிடுச்சு. ஏன்னா சென்றாண்டு அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒன்றல்ல ரெண்டல்ல எத்தனையோ பேர் நீ மீட்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த தங்களுடைய அடகு நகையை மீட்டு சந்தோஷத்தோட என்னை நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டெல்லாம் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில, ஏன்னா இதுக்காக நாங்கள் எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணணும், ஆனால் எங்களுக்கு அப்போவெல்லாம் எடுக்கவே முடியல. ஒரு சில சமயங்களில் கையில் பணம் இருந்துமே எங்களால் போய் அடகு நகையை மீட்க முடியாத ஒரு சூழலில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஆனால் இந்த பரிகாரம் செஞ்சு எங்களால் 2 வாரத்தில் வந்து மீட்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளவு சகோதரிகள் அவங்களுடைய அந்த வார்த்தைகள்லேயே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு வந்து ஹாப்பியாக இருந்திருப்பாங்க அப்படின்னுட்டு. பாதிக்கு பாதி நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஏற்கனவே எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ ரீசெண்டாக கூட நிறைய பேர் வந்து அந்த மாதிரி எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுல சந்தேகம் இருந்தது அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். அதை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் நகை வந்து அடகுல இருக்குது, ரொம்ப நாளாக மீட்கவே முடியல அப்படின்னு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்களும் உங்கள் நகையை மீட்டெடுப்பீங்க. மேலும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு படிங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு செய்யறதுலையும் நம்பிக்கை வரும். அதனால் மறக்காமல் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சேர்க்கை இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம சேனலில் ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து பார்க்க போகிறோம். அது எதை பற்றிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே கல்லுப்பு வச்சு நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்துட்டு வீடியோஸ் போட்டுருவேன். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமாக பார்க்கப்படுது. சாதாரண பெண்களான நமக்கே நம்மளுடைய பிறந்த வீட்டு சொந்தம் அப்படின்னா எந்த அளவுக்கு பிரியம் இருக்கும், அவங்க வரும்போது நம்ம எந்த அளவுக்கு உபசரிப்போம். அதே போல தான் மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த கல்லுப்பு வந்துட்டு நம்ம பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது மனம் மகிழ்ந்து நம்ம கேட்டதையெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வாங்குறது, கல்லுப்பு தீபம் ஏற்றுறது இதெல்லாம் வந்துட்டு ரெகுலராக செஞ்சுட்டு வருவோம். சரி, இப்போ இந்த உப்பு பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தடை இருக்குது, பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது, பணம் சேரவே மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் ஏற்படுது அப்படின்னு நினைக்கிற சகோதர சகோதரிகள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரை அப்படிங்கிறது சிறப்பு. அது பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் நமக்கு மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 2 நேரம் இருக்குது. இந்த 2 நேரத்தில் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை எங்களால் இந்த 2 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது, வேறு ஏதாவது டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மதியம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம் வந்து இருக்குது. அந்த யமகண்ட நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. பீரியட்ஸாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இதுக்கு வந்துட்டு புதுசாக வாங்கி வச்ச ஒரு பேக்கெட்லேருந்து நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீங்கான் தட்டோ பிளேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் அகலோ அல்லது ஒரு பிளேட் மாதிரியோ வந்துட்டு மண்ணில் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பிளேட்டு இல்லைன்னா கண்ணாடி பவுல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக இந்த 3 தவிர வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த 3ல் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு வந்து போடணும். நல்லா உங்களுடைய வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதை வந்துட்டு இந்த தட்டுலேயோ பிளேட்லேயோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளையும் உடைத்தெறியக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்ல மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் 7 வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஏன் நம்ம 7ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 7 கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்குது இல்லையா, அவங்கள சிறப்பிக்கும் விதமாக தான் நம்ம இதை வந்துட்டு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கே இருக்குதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பணவசியம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வீண் விரைய செலவுகள் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது வந்து ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் அந்த பவுலில் போட்டிங்க இல்லையா, இப்போ அந்த 7 கிராம்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் கிளாக் வைஸில் வைங்க. அதாவது கடிகாரம் முள் எப்படி சுற்றிட்டு வருதோ அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிராம்பையும் வந்துட்டு அப்படி படுக்க வச்ச மாதிரி வைங்க. எப்போதுமே நம்ம நிற்க வச்ச மாதிரி வைப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா படுக்க வச்ச மாதிரி வந்து வைக்கணும். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும் இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது. அதன் பிறகு நடுவில் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைக்கணும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே இந்த நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த நாணயத்தை இந்த உப்புக்கு மேலே வந்து வைங்க. அதன் பிறகு ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை முழுசாக வந்து வைக்காமல் உங்களுடைய ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரல் இந்த 2 விரல்களாலையும் அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்க அப்படிங்கும்போது அது பவுடராக மாறிடும். நல்லா வந்து நசுக்குங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பு மேலே, கிராம்பு மேலே, நீங்கள் வச்ச காசு மேலே எல்லாம் படுற மாதிரி அதை அப்படியே வந்துட்டு லைட்டாக தூவி விட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம். அல்லது தென்மேற்கு மூலை, அதாவது நம்மளுடைய படுக்கை அறை இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் பீரோ மேலேயோ கபோர்டு மேலேயோ வச்சிடலாம். அல்லது கட்டலுக்கு கீழே கூட வச்சிடலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வச்சுட்டீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை நாளில் இந்த 7 கிராம்பையும் நீங்கள் வந்துட்டு கற்பூரத்தில் போட்டு எரித்து டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ அல்லது வாஷ்பேஷன் சிங்க்கு தூய்மையாக இருக்கும்போது அந்த தண்ணியை திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இந்த கல்லுப்பையும் நீங்கள் கரைச்சி விடுறதோ உங்களுடைய விருப்பம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய தேவைக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அற்புதமான சிம்பிளான இந்த பணவசிய பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.